நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
கரூரில் தவெக தலைவர் Vijay யின் பிரச்சாரக் கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு தலைமறைவாக இருந்த அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் Vijay யை ரகசியமாக சந்தித்து பேசியுள்ளார். கரூர் வழக்கை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் சென்னை நீலாங்கரையில் உள்ள Vijay யின் இல்லத்தில் சுமார் இருபது நிமிட நேரம் சந்திப்பு நடைபெற்றது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.